உச்சநீதிமன்றம் தீர்த்து வைத்த பிரச்சனையை மீண்டும் தூண்டுவது கண்டனத்திற்குரியது என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்திருக்கிறார். இதுகுறித்த விவரங்களுடன் செய்தியாளர் அபினேஷ் இணைந்திருக்கிறார். அபினேஷ், குடியரசுத் தலைவர் உச்சநீதிமன்றத்துக்கு கேள்வி எழுப்பியிருக்கக்கூடிய நிலையில முதலமைச்சரின் இந்த அறிக்கை வெளியாக இருக்கிறது, விவரங்களை பதிவு செய்யலாம்.
முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல தமிழ்நாடு ஆளுநர் வழக்கு மற்றும் பிற முன்னுதாரண வழக்குகளில் ஏற்கனவே உச்சநீதிமன்றம் தீர்ப்பு அளித்து அதை தீர்த்து வைத்திருக்கக்கூடிய நிலையில அரசியலமைப்பு நிலைப்பாட்டை தகர்க்க முயற்சிக்கக்கூடிய மத்திய அரசின் ஜனாதிபதி குறிப்பை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வன்மையாக கண்டிப்பதாக தன்னுடைய எக்ஸ் வலைப்பக்கத்துல குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் ஜனநாயக ரீதியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட மாநில அரசுகளை மத்திய அரசின் முகவர்களாக செயல்படக்கூடிய ஆளுநர்களின் கட்டுப்பாட்டின் கீழ் வைப்பதன் மூலம் அம்மாநில அரசை பலவீனப்படுத்தும் ஒரு முயற்சி எனவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். இது சட்டத்தின் மகத்துவத்தையும் அரசியலமைப்பின் ஒரு இறுதி விளக்க உரையாக இருக்கக்கூடிய உச்சநீதிமன்றத்தின் அதிகாரி உச்சநீதிமன்றத்தினுடைய அதிகாரத்தை நேரடியாக சவால் செய்யக்கூடிய வகையில இந்த செயல்பாடு அமைதா அமைவதாகவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் குறிப்பிடுகிறார். மேலும் ஆளுநர்கள் செயல்படுவதற்கான காலக்கெடுவை நிர்ணயிப்பதில் ஏன் ஆட்சேபனை இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். அதே போல மசோதா ஒப்புதலில் காலவரையற்ற தாமதங்களை அனுமதிப்பதன் மூலமாக பாஜக அரசு தனது ஆளுநர்களின் தடையை சட்டப்பூர்வமாக முயற்சிக்கிறதா என்றும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அந்த பதிவுல கேள்வி எழுப்பியிருக்கிறார். பாஜக அல்லாத மாநில சட்டமன்றங்களை முடக்கவே மத்திய அரசு விரும்புகிறதா என கேள்வி எழுப்பக்கூடிய முதலமைச்சர் மு க ஸ்டாலின் இந்திய நாடு என்பது ஒரு முக்கியமான கட்டத்தில் இருப்பதாகவும் இந்த குறிப்பில் எழுப்பப்பட்டுள்ள கேள்விகள் அரசியலமைப்பின் அடிப்படை அதிகார பகிர்வை சிதைத்து எதிர்க்கட்சிகள் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மாநில சட்டமன்றங்களை செயலிழக்க செய்யக்கூடிய பாஜக தலைமையிலான மத்திய அரசின் இந்த உள்நோக்கத்தை வெளிப்படுத்துவதாகவும் முதலமைச்சர் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இது மாநில சுயாட்சிக்கு ஒரு தெளிவான ஒரு அச்சுறுத்தலை ஏற்படுத்தக்கூடிய விதமாக இது அமைந்திருப்பதையும் அவர் மேற்கோள் காட்டக்கூடிய நிலையில இந்த ஒரு மிக முக்கியமான ஒரு சூழ்நிலையில் அரசியலமைப்பை பாதுகாக்க இந்த சட்ட போராட்டத்தில் இணையுமாறு அனைத்து பாஜக அல்லாத
அபினேஷ், நீங்க இணைப்பில் இருங்க.